Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆன்லைன் ப்ரூஃப் ரீடிங் ஜாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன ஆன்லைன் ப்ரூஃப் ரீடிங்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறாது. அதாவது ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கண்டென்ட், ஒரு சில டேட்டா வந்து கொடுத்துருவாங்க. அந்த ப்ரூஃபை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய அந்த கிராமர், அதில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சுவேஷன்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பே பண்ணுறாங்க. இந்த ப்ராஜெக்டை ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது டாலர் வரைக்கும் பே பண்ணுறாங்க. நம்ம இந்தியன் கரன்சி படி ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கான ஸ்ட்ராட்டஜி தான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குற போகிறேன். இதை நான் செல்ஃபாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயம். என் டீமுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதாவது நம்ம Internet Cafe ஃபேமிலின்னு சொல்லிட்டு ஒரு Telegram group இருக்குது. அதில் நிறைய பேர் இதை வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த ஜாப்பில் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியுமா, இல்லை குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் இந்த ஜாப் வந்து பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத மட்டும் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எப்போல்லாம் ஆன்லைன் வீடியோஸ் போட்டாலும் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது. ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோவை லேண்ட்ஸ்கேப்பில் வச்சுக்கோங்க. வெர்டிக்கலில் வச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியாது. லேண்ட்ஸ்கேப்பில் வச்சுக்கிட்டு தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி பாருங்கள். இந்த ஜாப்பை பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் இருந்தாலும் பெட்டராக இருக்கும். ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் யூஸராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷம் பண்ணக்கூடிய வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கிறோம். லேப்டாப்பில் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷம் பண்ணக்கூடிய வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பண்ணி முடிச்சிடலாம். இது ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனுக்கும் லேப்டாப்புக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் வந்து இதுதான். நம்ம சப்ஸ்கிரைபர் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு யூஸராக தான் இருக்கிறீங்க. அதாவது மொபைல் ஃபோன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறவங்களா தான் இருக்கிறீங்க. நீங்கள் லேப்டாப் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். சரி, இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணணும், எப்படி வந்து எதில் போயிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் வந்து ரீட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சில கண்டென்ட்லாம் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. அவங்க கொடுத்தக்கூடிய டேட்டாவை ஒரு டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணக்கூடாது. அந்த டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டைப் பண்ண கிடையாது, ஓப்பனாக சொல்லிடுறேன். இது எல்லாமே நான் வந்து டைப் பண்ணவே இல்லை. எனக்கு ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணாங்க. அந்த டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நான் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக காப்பி பண்ணிட்டேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா காப்பின்னு இருக்கு இல்லையா, காப்பி பண்ணியாச்சு. இந்த காப்பி பண்ண இந்த டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட்டில் போயிட்டு பேஸ்ட் பண்ணணும். அந்த வெப்சைட் என்னங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வந்து கொடுத்துருக்குறேன். நீங்கள் காப்பி பண்ணியிருக்கக்கூடிய அந்த டெக்ஸ்ட்டை, அந்த பேராகிராஃபை இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு செக் your டெக்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சுவேஷன், இதில் இருக்கக்கூடிய அந்த கிராமரில் இருக்கக்கூடிய அந்த கரெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகும். கிளியர் பண்ணக்கூடிய அந்த கிளியர் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் ஆயிரும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கரெக்ஷன் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணணுங்கிற அவசியம் வந்து கிடையாது.
ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, மூணாவது ஸ்டெப்பு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு டேட்டா, அந்த கண்டென்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணிட்டீங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த மிஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சரி பண்ணிட்டீங்க. நீங்கள் சரி பண்ணுறதை விட நீங்கள் பக்கம் பக்கமாக போயிட்டு கிராமர் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ண போகிறது கிடையாது. அதில் இருக்கக்கூடிய பஞ்சுவேஷன், ஃபுல் ஸ்டாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக அதுக்காகவே பிரத்யேகமாக நம்மளுக்காகவே கொடுத்துருக்குறாங்க ஃப்ரீயாக கிராமர்லி வெப்சைட். இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே வந்து கொடுத்துருக்குறேன். இந்த வெப்சைட்டையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூல்ஸாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே காப்பி பண்ணி அந்த பேராகிராஃபை தப்பே இல்லாமல் கரெக்டாக நீங்கள் வந்து ரெடி பண்ணிட்டீங்க. இதுக்கு பேர் தான் ப்ரூஃப் ரீடிங் சொல்லுவாங்க. ஒரு கொடுத்துருக்கக்கூடிய அந்த ப்ரூஃபை வந்து பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய தப்பை கண்டுபிடிக்கிறது தான் உங்களுடைய வேலை இந்த இடத்துல. இந்த கண்டுபிடிச்ச விஷயத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போயிட்டு எந்த வெப்சைட்டில் கொடுத்தா இன்கம் ஜாஸ்தியாக கிடைக்கும், எந்த வெப்சைட்டில் கொடுக்க வேண்டாங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அதனால் வீடியோவை தொடர்ந்து என் கூடயே வாங்க பார்க்கலாம். நம்ம முதல்ல ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வெப்சைட் நேம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர். இந்த ஃபைபர் டாட் காம் இந்த வெப்சைட்டை பற்றி ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீலான்சர் மட்டும்தான் ஒர்க் பண்ணுவாங்க. இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு, கூகுள், நெட்ஃப்ளிக்ஸ், பிஜிங்கிற கம்பெனி கூட வந்து பார்த்தீங்கன்னா டைப் வச்சு இவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ப்ரொஃபஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சர்வீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. Just Android mobile phone use பண்ண தெரிஞ்சு தெரிஞ்சிச்சுனாலே ஃபைபர் டாட் காமில் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணலாம். நிறைய பேருக்கு இந்த விஷயம் வந்து தெரியாது. சொல்கிற விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறீங்க, தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டு அப்ளை பண்ண மாட்டீங்க. அப்புறம் இன்கம் வருது வரலன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து போட்டுறீங்க. அதனால சொல்லக்கூடிய விஷ விஷயங்கள், சொல்லக்கூடிய ஸ்ட்ராட்டஜி, சொல்லக்கூடிய மெத்தட்லாம் பாருங்கள். பார்த்துட்டு போய் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் போயிட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்போனா தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேவா? இப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபைபர் டாட் காம் இந்த வெப்சைட்க்கான லிங்க்கையும் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்குறேன். வீடியோக்கு கீழே போய் முதல்ல செக் பண்ணுங்கள் என்ன. ஓகே, ஃபைபர் டாட் காம் இந்த வெப்சைட்டை பற்றி ஓவராலாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரீட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த ப்ரூஃப் ரீடிங்கை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா twenty four into seven customer support கொடுக்குறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையை வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய டெஸ்டிமோனியல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவாக வந்து அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. மேலே டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய இமெயில் ஐடி கேட்பாங்க. இமெயில் ஐடியை கண்டினியூ கொடுத்து உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் இருக்கணும். இதே மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு வெப்சைட் இருக்குது. அதுலேயுமே ப்ரூஃப் ரீடிங் ஜாப்புக்கு நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருக்கிறாங்க அவங்கள. நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுருக்கிறீங்க. ஆனால் வேலை கொடுக்குறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஸ்டாஃப் வந்து இருக் இருக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபிக்ஸபிளாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண முடியும்.
இந்த ஃபைபர் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிட்டேன். இந்த ஃபைபர் வெப்சைட்டில் கிட்டத்தட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள், ஒரு சில ப்ராஜெக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி கொடுப்பேன். மெம்பர்ஸிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினேழுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த சம்திங் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணேன். இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் நான் வந்து ஒரு ப்ராஜெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் கம்பெனிக்கு வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது மூலியமாக நான் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணுறேன். ஸோ நான் என்ன பண்ணுறனோ அது அந்த ஸ்ட்ராட்டஜியை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் ஃபா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்கம், ஃபாலோ பண்ணலைன்னா இன்கம் வராது. ஓகேவா? இப்போது நம்ம அந்த ப்ரூஃப் ரீடிங் ஜாப்பை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போது நம்ம என்ன பண்ணணும், உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து உங்களுடைய டேஷ்போர்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கான் இருக்கும். அந்த சர்ச்சில் ப்ரூஃப் ரீடிங் ஜாப்னு சொல்லிட்டு டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏக எக்கச்சக்கமான லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஆகும். இதே மாதிரி போஸ்ட்டு தான் நீங்கள் இந்த இடத்துல போட போகிறீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு போஸ்ட்டு போட்டிங்க அப்படின்னா வேலையை நீங்கள் போய் யாருக்கும் தேடணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களை தேடி வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தேடி வந்து கொடுப்பாங்க. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இடத்துல அதிகமாக இருக்குது. ப்ரூஃப் ரீடிங் ஜாபுக்கு டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்குது. இதில் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா முந்நூற்றி தொண்ணூறுபா ஸ்டார்டிங்கில் போட்டிங்க, போட்டு செட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கு அதிகமாக வரும். நீங்கள் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்கும் உங்களுக்கு ரேட்டிங்ஸ் இருக்குது. உங்களுடைய ப்ரொஃபைலுக்கு உங்களுடைய ப்ரொஃபைல் ரேட்டிங் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அடுத்தது ஜாப்ஸ் உங்களுக்கு தேடி ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டுருக்கும். இந்த லேடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி ப்ரூஃப் ரீடிங் எனி டாக்குமெண்ட்ஸ் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி தொண்ணூறு ரூபா தான் கொடுத்துருக்காங்க. Professional editor, developmental editor, eight years experience சொல்லியிருக்கிறாங்க. எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பீப்புளே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஸ்டார்டிங்கில் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? Five two sorry five point zero ratings வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடச்சிருக்குது. இரநூத்தி நாற்பத்தி மூணு ரிவ்யூஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேடிக்கு வந்து கிடச்சிருக்கு. இதே மாதிரி உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய நல்லா ப்ரொஃபஷனல் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் ஃபைபரை பற்றின ஃபுல் நாலேஜ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறேன். அதனால் நெக்ஸ்ட்டு வீடியோ பார்க்குறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் ஃபோட்டோ அடுத்த செகண்டே உங்களுக்கு அந்த வீடியோஸ் வந்து கிடச்சிரும். நீங்கள் என்னோட என்னுடைய சேனலை வந்து சர்ச் பண்ணி எடுக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. அடுத்தடுத்த காலங்களில் ஃபைபரை பற்றினா ஃபுல் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து எஜுகேட் பண்ண போகிறேன். ஃபைபர் மூலியமாக என்னென்ன ஜாப்ஸ் எல்லாம் இருக்குது, எப்படி நம்மளுடைய பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ப்ரொமோட் பண்ணுறது, அது சாரி எடிட் பண்ணுறது, நம்ம ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ப்ரொஃபஷனல் லெவலுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் ஃபாரின் கண்ட்ரி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் சேர்க்குறதுங்கிறத உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்கிட்ட வந்து தனியாக பேசணும் அப்படின்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்குறேன். அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியை டைரெக்டாக டச் பண்ணி ப்ரைவேட்டாக வந்து கூட கேட்டுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. நிறைய கண்டென்ட்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது உங்களுக்காக. வீட்டில் இருந்துக்கிட்டே பார்ட் டைமாக ஜாப் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை தாராளமாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரலாம். என் மூலியமாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ண வச்சுட்டு இருக்கிறேன். அது மூலியமாக நம்ம டீமில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம இன்டர்நெட் கஃபே ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படிங்கிற அந்த குரூப்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப்ஸ், அவங்க என்னென்ன ஒர்க்லாம் பண்ணுறாங்க, அவங்களோட டிப்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில், இந்த வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப் இருக்குது. நம்மகிட்ட டெலிகிராம் சேனலும் இருக்குது, குரூப்பும் இருக்குது. அதில் போயிட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வரக்கூடிய மெசேஜெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே மல்டிபிள் ஜாப் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண முடியும்.